திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றப்படுவதை கணக்கு வைத்தே வீடுகளில் தீபம் ஏற்றப்படும். திருவண்ணாமலையில் சரியாக மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றப்படும். அதற்கு பிறகு ஆறு ஐந்து மணிக்கு மேல் வீடுகளில் விளக்கேற்ற வேண்டும். நாம் வீட்டில் வைத்திருக்கும் பழைய அகல் விளக்குகளையும் பயன்படுத்தலாம். ஆனால் புதிதாக ஐந்து முதல் பத்து விளக்குகள் வாங்கி அதோடு பழைய விளக்குகளையும் சேர்த்து விளக்கு ஏற்றலாம். முதல் நாளே அனைத்து விளக்குகளையும் தண்ணீரில் நனைத்து நன்றாக காய வைத்து அகல் விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து தயார் செய்து வைத்து கொள்ள வேண்டும். வீடுகளில் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற வேண்டும். அதிகபட்சமாக எத்தனை விளக்குகள் வேண்டுமானாலும் ஏற்றலாம். வாசலில் கோலத்தின் மீது தாம்பூலம் அல்லது மனைப்பலகை வைத்து குத்து விளக்கு ஏற்ற வேண்டும். முதலில் வாசல் நிலைவாசலில் விளக்கு ஏற்றிவிட்டு அங்கிருந்து ஒரு அகல் விளக்கை எடுத்து வந்து வீட்டிற்குள் பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும்.